நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தமிழ்நாடு பட்டதாரி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் தேனி மாவட்ட பொறுப்பாளர்கள் தேர்வு தேனியில் தனியார் கூட்டரங்கில் மாநில தலைவர் மகேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக தென்மண்டல வழக்கறிஞர் சங்க தலைவர் முத்துராமலிங்கம், தேனி மேலப்பட்டை இந்து நாடார் உறவின்முறை சங்கத்தின் முன்னாள் தலைவர் லயன் ராஜ்மோகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டத்தில் இருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த சங்கத்தின் உறுப்பினர்கள் தேனி மாவட்டத்தின் புதிய பொறுப்பாளர்களை தேர்வு செய்தனர். மாவட்ட தலைவராக சூரிய பாலாஜி, செயலாளர் சத்யராஜ், பொருளாளர், துணைத் தலைவர்கள், மாவட்ட இணை செயலாளர்கள் ஆகியோரும், மாவட்ட அமைப்பு செயலாளர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஆகியோரை மாநில பொறுப்பாளர்கள் முன்னிலையில் தேர்வு செய்யப்பட்டனர். நிகழ்ச்சியில் மாநில தலைவர் மகேந்திரன் ஆசிரியர்களின் பொறுப்பு மற்றும் கடமைகள் குறித்து உரையாற்றினார். சிறப்பு விருந்தினர்கள் சமூகத்தில் ஆசிரியர்களின் பங்களிப்பு குறித்து உரையாற்றினர்.